நம்முடைய சரீரத்தை கொலை செய்து நம்முடைய ஆத்மாவை ஒண்ணு செய்ய முடியாத மனிதர்களுக்கு பயப்படாதிருங்கள் அப்படின்னு இயேசு சொல்லி இருக்கிறார். அதனால பயப்படாதங்க. யார் உங்களை பயப்படுத்துகிறார்களோ அவர்களோட கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம். யார் உங்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள்? யார் உங்களுக்கு தீங்கு செய்வார்கள்? உன்னுடைய தலையில் இருக்கிற மயிரை கூட நான் எண்ணி வைத்திருக்கிற தேவன். நான் உன்னை விட்டு விலகுவதுமல்ல, உன்னை கைவிடுவதுமல்ல என்று வாக்கு பண்ணி இருக்கிற தேவன். மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற இயேசு சிலுவையிலே சாபம் ஆனார். கலாத்தியர் 3:13 சொல்லுகிறது, இயேசு நமக்காக சிலுவையிலே சாபம் ஆனார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றத்தான் இந்த இடத்திலே பிரசன்னமாக இருக்கிறார்.
உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். என் வாழ்வில் எல்லாம் முடிந்தது என்று முயற்சிகளை கைவிட்டு தோல்வியில் துவண்டு கலங்கி போய் நிற்கிறீர்களா? கலங்காதிருங்கள். உங்கள் கலக்கத்தை மாற்றி உங்கள் வாழ்வில் புதிய துவக்கத்தை தருவதற்காகத்தான் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை முழுமையாக விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்வில் என்றும் ஆனந்தம்தான். இப்பொழுதும் நமது சகோதரர் மோகன் சி. லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 19வது வசனம் 20வது வசனம், ரெண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார். இயேசுவோடு இருந்த சீஷர்கள் யூதாஸ் காரியோத்து நான்று கொண்டு மரித்து விட்டான். 11 சீஷர்களும் இன்னும் இயேசுவை பின்பற்றின சிலரும் அவர்கள் இயேசுடைய சீஷர்கள் மேலறைக்குள்ளே எருசலேமில் கதவுகள் பூட்டி இருக்கிற ஒரு அறைக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள என்ன ஒரு பதஸ்தம், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொன்றுட்டாங்க, அடக்கம் பண்ணியாச்சு, இனிமே நாம என்ன செய்வது? இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்புவேன் என்று சொல்லி இருந்தார். இவங்க அதெல்லாம் கவனிக்கவே இல்லை. இயேசு சொன்ன வார்த்தையை நினைவில் கொள்ளவே இல்லை. அதனால இயேசுவை நம்ம நம்பி இருந்தோம், அவர் கூட இருப்பார்னு நினைச்சோம். இப்போ அவர் சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார், இனி என்ன செய்வது என்கிற ஒரு கேள்வி அவளுக்குள்ள. இனி நமக்கு என்ன நடக்கும் என்கிற ஒரு பயம் அவருடைய உள்ளத்துல, பலவிதமான பயம். வேதம் சொல்லுகிறது, யூதர்களுக்கு பயந்ததினால் அவங்க அறை வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தாங்க. வெளியிலே போவதற்கு பயம். இந்த மத தீவிரவாத அமைப்பினர், யூத மத தலைவர்கள் நம்மையும் பார்த்து நம்மையும் கொன்று விடுவார்களோ என்கிற பயம். அவங்க பயந்து அறை வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அந்த பயத்தில் இருக்கிற சமயத்துல தான் அந்த அறைக்குள்ளே இயேசு வந்து நிற்கிறார். உயிர்த்தெழுந்த இயேசு வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். பீஸ் பி அன்று you என்று சொல்றார். உங்களுக்கு சமாதானம் என்பதாய் சொல்லுகிறார். என்ன பயம் அவங்களுக்குள்ள காணப்பட்டது? முதலாவது வேதவசனம் சொல்லுகிறது, யூதர்களுக்கு பயந்ததினால், யூதர்களுக்கு பயந்ததினால் அவங்க அறை வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறாங்க. மனிதர்களை குறித்த பயம். இந்த யூத மத தலைவர்கள் தான் இயேசுவை சிலுவையில் அறைய காரணமானவர்கள். அவர் மீது பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி சிலுவையில் அறைய வேண்டும் என்று கோஷமிட்டு அவரை சிலுவையில் அறைய வைத்தவர்கள் யூத மத தலைவர்கள். அவர்களுக்கு இயேசுவை பிடிக்காது. காரணம், இயேசு அற்புதம் செய்கிறார், திரளான மக்கள் அவருக்கு பின்னால போறாங்க, அதனால இவங்களுக்கு பொறாமை உண்டானது. அதனால இயேசுவை குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி அவரை முடக்க நினைத்தார்கள். கடைசியில் அவரை கொன்றுவிட வேண்டும், இல்லாவிட்டால் நம்முடைய பிழைப்புக்கு ஆபத்து என்று சொல்லி. ஏனென்றால் தேவாலயத்தை வேற சுத்திகரிச்சிட்டார். 2 முறை என் வீட்டை நீங்கள் கள்ளர் குகையாக்கிட்டீங்க அப்படின்னு கடிந்து கொண்டார். அந்த மத தலைவர்கள் பாதிக்கப்பட்டதுனால இயேசுவை கொன்றுவிட தீர்மானித்தார்கள். அவங்க மூலமாகத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட தன்னை ஒப்பு கொடுத்தார். அதனால இவங்களுக்கு பயம், இயேசுவை கொலை செய்த யூத மத தலைவர்கள் நம்மையும் கொன்று விடுவார்கள் என்கிற மனிதரை குறித்த ஒரு பயம். அதனால வெளியே போனா நிறைய யூதர்கள் இருப்பாங்க, யூத மத தலைவர்கள் இருப்பாங்க. எருசலேம் முழுவதிலும் அவங்களை பார்க்க முடியும். இப்போ போனா கூட நீங்க எருசலேமுக்கு போனீங்கன்னா நிறைய இந்த மத தலைவர்கள், யூத மத தலைவர்கள், அவங்க கருப்பு உடை போட்டிருப்பாங்க, கருப்பு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அந்த தொப்பி அணிச்சிருப்பாங்க. அவங்களுடைய உடையை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க யூத மத தலைவர்கள் என்பதாய். நிறைய பேர் அங்கே நடமாடுவதை பார்க்க முடியும். அதனால் அந்த நாட்கள்ல இந்த யூத மத தலைவர்கள் இயேசுவை விரோதித்தவர்கள், இயேசுவோடு நம்ம இருந்ததுனால நம்மையும் கொன்று போடுவார்கள் என்று மனிதரை குறித்த ஒரு பயம், அதுதான் அவங்களை பாதித்திருந்தது. மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சிலருக்கு எப்பவும் மனிதரை பார்த்தாலே பயம். உங்களை பயப்படுத்துகிற மனிதர்கள் உங்க வீட்டுக்குள்ள கூட இருப்பாங்க. உங்க மாமியாரா இருக்கலாம், உங்களுடைய மருமகளா இருக்கலாம், அல்லது கணவரே மனைவியை மிரட்டி மிரட்டி பயமுறுத்தி அடிமை மாதிரி வச்சிருக்கிற சில கணவன்மார் இருக்கிறாங்க. சில மனைவிமார் புருஷனை பயமுறுத்தி அடக்கி வச்சு அவங்க அதிகாரம் செலுத்துற மனைவிமார் இருக்கிறாங்க. அவருக்கு மனைவியை கண்டா பயம், இவங்களுக்கு புருஷனை கண்டா பயம், சிலருக்கு பெற்றோரை கண்டா பயம். மனிதரை குறித்த ஒரு பயம், அச்சம். ஒரு மரியாதை இருக்கலாமே தவிர பயம், நடுங்குவாங்க அப்படியே. அது மனுஷரை குறித்த பயம். வேலை செய்கிற இடத்துல நமக்கு மேல் அதிகாரியா இருக்கிறவர்கள் பயமுறுத்துவாங்க, அதிகாரம் செலுத்துவாங்க, வேலை விட்டு தூக்கிறவன்னு மிரட்டுவாங்க. அவங்களை குறித்த ஒரு பயம். அப்ப அந்த வேலைக்கு போவதற்கே ஒரு பயம். சிலருக்கு வேலைக்கு போகணுன்னாலே ஒரு பயம். அப்படி சிலர் சொல்லுவாங்க, ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க. என்ன விஷயம்? வேலைக்கு போறதுக்கே பயமா இருக்குது. ஏன் வேலைக்கு போறதுக்கு பயப்படணும்? எனக்கு ஒரு சூப்பர்வைசர் இருக்கிறார், மேல் அதிகாரி, என்னை கண்டாலே பிடிக்கல, என்னை குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பார், திட்டிக்கிட்டே இருப்பாரு, என்னை பார்த்துட்டாலே அவருடைய முகம் மாறிடும், அவரை பார்த்தாலே எனக்கு பயம், அதனால வேலை விட்டுறலாமான்னு தோணுகிறது. அந்த மனிதரை குறித்த ஒரு பயம், மேல் அதிகாரிகளை குறித்த ஒரு பயம். ஒரு சமயம் ஒரு கணவன் மனைவி அவங்க ஜெபிக்கிறதுக்காக நம்ம ஆபீஸ் அலுவலகம் வந்திருந்தாங்க. எங்கெங்கேயோ தூர இடத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தார் வந்திருக்கிறாங்க சொன்ன உடனே சரி வரட்ட நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி அழைத்து பேசினேன். அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஊரை விட்டு கிளம்பி 3-4 வாரம் ஆகிறது, ஊர் ஊராக சுற்றி கொண்டே இருக்கிறோம். நாங்கள் எதுக்கு நீங்கள் ஊர் ஊராக சுற்றணும்? உங்களுக்கு வீடு இருக்குதுல்ல, வீடு இருக்குது, கடை இருக்குது, கடை ஒன்று இருக்குது, பிறகு எதுக்கு ஊர் ஊராக சுற்றுறீங்க? அவங்க சொன்னாங்க, நாங்கள் கடன் கொஞ்சம் வாங்கிட்டோம், கடனை திருப்பி செலுத்த முடியலை, அதனால கடன்காரங்க வந்து எங்களுடைய கடையை எடுத்துக்கொள்வான்னு பயமுறுத்தி கடையில் வியாபாரமே செய்ய விட மாட்டாங்க. தினமும் வந்து வாசல்ல நின்று திட்டிக் கொண்டே இருப்பாங்க. அதனால வியாபாரம் செய்ய முடியாம கடையை மூடிட்டோம். அதனால வீட்லையும் இருக்க முடியல. வீட்டு வாசல்ல வந்து திட்டுவாங்க. யாரை கண்டாலும் பயம். யாராவது வீட்டுக்கு வந்துட்டா பயம், கடன்காரங்க தான் வந்துட்டாங்களோ அப்படின்ற பயம். பயந்து பயந்து நம்ம இனி இந்த ஊர்ல வாழ முடியாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றதுன்னு தெரியாம பயத்தினாலேயே ஊரை விட்டு நாங்கள் ஒவ்வொரு ஊரா சுத்தி கொண்டே இருக்கிறோம் ஐயா, என்ன பண்றதுன்னே தெரியல, இங்க ஜெபம் பண்றாங்கன்னு கேள்விப்பட்டு இங்க நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொன்னாங்க. பாருங்க, பயம். அவங்க வீட்டில் குடியிருக்க முடியல, வியாபார ஸ்தலத்துல வியாபாரம் செய்ய முடியல, ஊரை விட்டு அலைந்து கொண்டே இருக்கிறாங்க. பயம் அவங்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. மனுஷரை குறித்த ஒரு பயம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட யாரோ ஒரு மனிதரை குறித்த பயம் உங்களுடைய உள்ளத்தை பாதிக்குது. இவங்களை பார்த்தாலே பயமா இருக்குது, இவங்க வந்துட்டாலே பயமா இருக்குது, இவங்க பேச ஆரம்பிச்சாலே பயமா இருக்குது. ஒரு பயம், மனிதரை குறித்த ஒரு பயம். அவங்களால நமக்கு ஒரு பாதிப்பு வந்துருமோ, நம்மளை வேதனைப்படுத்திடுவாங்களோ, அவமானப்படுத்திடுவாங்களோ என்கிறதான ஒரு பயம். அப்படி ஒரு பயத்தோடு இந்த இடத்தில் பலர் இருக்கிறீங்க. ஆண்டவர் இந்த மனுஷ பயத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். மனிதர்கள் உண்டாக்குகிற பயம். வேத புஸ்தகத்திலே கூட யோசபாத் என்கிற ஒரு ராஜா பாருங்க, 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது யோசபாத் என்ற ராஜா, யூதாவின் ராஜா, அவன் பாட்டுக்கு தன்னுடைய ராஜ்யத்தை ஆளுகை செய்கிறான், தன்னுடைய மக்களை ஆளுகை செய்து சந்தோஷமாயிருக்கிறான். அப்பொழுது திடீரென்று 3 ராஜ்யத்தின் ராஜாக்கள், மோவாபு புத்திரர், அம்மோன் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார், பக்கத்து நாடுகள் மோவாபு தேசம், அம்மோன் தேசம், சேயீர் மலை தேசம், இந்த 3 ராஜாக்களும் ஒன்று சேர்ந்து யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை விரோதமாக யுத்தம் பண்ண வர்றாங்க. இவர் பாட்டில் தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். இவங்க 3 பேர் ஒன்று சேர்ந்து யோசபாத்துக்கு விரோதமாய் வருகிறார்கள். யோசபாத்துக்குள்ள ஒரு எண்ணம், எதுக்கு ஏன்ட்ட சண்டைக்கு வர்றாங்க, நான் பாட்டில் என் ராஜ்யத்தை ஆளுகை பண்ணுகிறேன், இவங்க எதுக்கு என் ராஜ்யத்தின் மேல படையெடுத்து வர்றாங்க தெரியல. காரணமில்லாமல் நம்மை பகைக்கிறவங்க, காரணமில்லாமல் நம்மை பயமுறுத்துகிறவர்கள் உங்க கிராமத்தில் இருக்கலாம், உங்க ஆபீஸில் இருக்கலாம், உங்க பட்டணத்தில் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்தில் இருக்கலாம், ஊழியம் செய்கிற இடத்தில் இருக்கலாம். காரணமே இல்லாமல் பகைப்பாங்க, பயமுறுத்துவாங்க, கொன்னுருவேம்பாங்க, அழிச்சிருவேம்பாங்க, இருக்க விட மாட்டேன்னுவாங்க, பயத்தை உண்டாக்குவாங்க.
பாருங்க, மனிதர்கள் யோசபாத்துக்கு விரோதமா வர்றாங்க. வேதம் சொல்லுகிறது, யோசபாத் மிகவும் பயந்து. பார்த்தீங்களா, மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, யோசபாத்து பயந்து, அவனுக்குள்ள ஒரு பயம். யோசபாத்து கர்த்தருக்கு பிரியமா நடந்தவர், கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். ஆனால் ஒரு சூழ்நிலை பார்த்த உடனே பயம் உள்ளத்தை வருகிறது. நாம் எவ்வளவு விசுவாசிகளா இருந்தாலும், ஆண்டவரோடு இருந்தாலும், சில சமயம் சில செய்திகள் ஒரு பயத்தை நமக்கு உண்டாக்கும். ஆனா அந்த பயம் நிரந்தரமாய் நமக்குள் இருக்காது. அந்த பயம் நம்மை முடக்கி போட்டு விடாது. அந்த நேரம் ஒரு பயம். அப்படிதான் யோசபாத்துக்கு பயம் வந்தது. உடனே யோசபாத் உபவாசத்தை கூறிவித்தான். எல்லாரும் கூடுங்க, எருசலேமில் கூடி வாருங்கள், நாம் உபவாசம் பண்ணி கர்த்தரை தேடுவோம், ஜெபிப்போம் என்று சொல்லி. பயப்படுகிற ஒரு சூழ்நிலை வந்தபோது, மனிதர்கள் யோசபாத்துக்கு விரோதமாய் எழும்பி வந்தபோது, மூன்று ராஜாக்கள் ஒன்று சேர்ந்து வந்தபோது பயம் வந்தது உண்மை. அவர் எல்லாரையும் கூப்பிட்டு எருசலேமில் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறாங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறாங்க. அப்ப என்ன நடக்குது? 15வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, அந்த ஜெபம் பண்ணின போது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குகிறார். அங்க இருக்கிற ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற மனிதன் மேல இறங்கி ஆண்டவர் சொல்லுகிறார், ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளைகளை பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.